Batticaloa Vakarai பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் இறால் பண்ணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வாகரை பிரதேச சமூக மட்ட அமைப்பு மற்றும் சிவில் அமைப்புகளினால் இன்று புதன்கிழமை கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச செயலகத்திற்கு முன்னால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இறால் வளர்ப்பு திட்டத்திற்கு பயனாளிகளை தெரிவு செய்யும் நேர்முக தேர்வு இன்று காலை உதவி மாவட்ட செயலாளர் தலைமையில் கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச செயலக மண்டபத்தில் இடம்பெறுகின்றது. இந்நிலையில் அங்கு சென்ற போராட்டக்காரர்கள் பிரதேச செயலகத்திற்குள் சென்று தங்களது பிரதேசத்தின் வளங்களை அழிக்கும் செயற்திட்டங்கள் தமக்கு வேண்டாம் எனவும் குறித்த திட்டங்களை நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும் என்று கூறியதாகவும் அத்துடன் குறித்த தெரிவினை உடன் நிறுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். அதற்கு அரசாங்க அதிபரின் பணிப்புரைக்கு கீழ்தான் வருகை தந்ததாகவும் கிழக்கு மாகாண ஆளுநரின் பணிப்புரைக்கு அமைவாக இப்பயனாளிகளை தெரிவு செய்யும் திட்டம் இடம்பெறுவதாக உதவி மாவட்ட செயலாளர் தெரிவித்ததாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். அத்துடன் பிரதேச செயலகத்தின் நுழைவாயிலில் பதாதைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
இன்றைய நாள் வாகரை பிரதேசத்தில் நடைபெற இருக்கின்ற இறால் வளர்ப்பு திட்டம் தொடர்பாக நேர்முக தேர்வு ஒன்று நடைபெறுவதாக வாழைச்சேனை பிரதேச செயலகத்தில் நடைபெறுவதை நாங்கள் அறிந்து வந்து வாகரை பிரதேச செயலாளருடன் நாங்கள் சந்தித்து கதைத்த பொழுது அவர் எங்களிடம் கூறியிருந்தார், வாகரை அதாவது பிரதேச செயலகத்தில் அதற்குரிய மண்டபம் கேட்டிருந்தார்கள், நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். அப்ப மேலதிகமாக நாங்கள் கேள்விகள் கேட்ட சந்தர்ப்பத்தில் மாவட்ட பிரதி அரசாங்க அதிபர் வந்து இருக்கிறதால அவரோட கதைங்கன்னு சொல்லி அவரை நேர்முகமாக சந்திக்கிறதுக்கு சந்தர்ப்பத்தை வழங்கியிருந்தார். அவரிடம் நாங்கள் கேட்டிருந்தோம், நாங்கள் வாகரை பிரதேசத்தில் இப்படியான ஒரு திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, அந்த திட்டத்தை நிறுத்தும்படி நாங்கள் கடந்த காலம் பற்றி போராடி வருகின்றோம். இது தொடர்பாக நீங்கள் இன்றைக்கு நேர்முக தேர்வு நடப்பதாக கூறியிருந்தீர்கள். நீங்களும் கடந்த காலங்களில் இது மக்களுடைய விருப்பம் இல்லாமல் நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று குறிப்பிட்ட பிறகும் இதை நடத்துகின்றீர்கள் நாங்கள் கேட்டதற்கு அவர் கூறியிருந்தார், ஆளுநர் அவர்களுடைய பணிப்புரையின் கீழ் அரசாங்க அதிபருக்கு வரப்பட்ட தகவலின் அடிப்படையில் அரசாங்கம் அதிபர் அவர் கூறியதாக இன்று கட்டாயம் இதை நடத்துங்கள் என்று கூறியதாக எங்களிடம் கூறியிருந்தார். அந்த அடிப்படையில் தாங்கள் நடத்துவதாக கூறியிருந்தார். இப்ப நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம், இதை உடனடியாக நிறுத்துங்கள், இது மக்களுக்கு பாதிப்பானது, சகல இடங்களிலும் இது சம்பந்தமான எதிர்ப்புகளை நாங்கள் தெரிவித்து வருகின்றோம் என்று சொன்ன பிறகும் அரசாங்க அதிபரிடம் அவர் நேரடியாக நான் போனில் பேசிவிட்டு வருகின்றேன் என்று குறிப்பிட்டார். அங்கே போனிலே பேசிட்டு திரும்பவும் வந்து சொன்னார், நாங்கள் நடத்தத்தான் போகின்றோம், கட்டாயம் நடத்தும்படி எங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது மேலதிகாரிகள் எங்களுக்கு சொல்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். எனவே எங்களை வேலையை நாங்கள் செய்கின்றோம். அந்த அடிப்படையில் கூறுகின்றோம். ஒரு விடயத்தை கலந்து சந்திப்பின் போது அரசாங்கம் கொண்டு வருகின்ற பஸ்ஸுகள் தேவை உங்களுக்கு, பல பல ரயில்கள் தேவை, அது இதெல்லாம் நிறைய சொல்லியிருந்தார். ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம் நாங்கள் ஆளுநருக்கு, எந்த ஒரு அரசாங்கம் எந்த பஸ் சேவைகளை போட்டாலும் இங்கே இருக்க பாமர மக்கள் அதுக்கு காசு கொடுக்காமல் பயணம் செய்வதில்லை. ஆனால் இங்கே இருக்க அமைச்சர்மாரும் அரசாங்கத்தினுடைய சகல சலுகைகளையும் பேணிக் கொள்வதுதான் எங்களுடைய வரிப்பணத்தில் வாகனம் ஓடிக்கொள்கிறார். அந்த விடயம் அவருக்கு தெரியாமல் போனது எங்களுக்கு ஆச்சரியம்தான். எனவே ஆளுநர்கிட்ட நாங்கள் மிக விரைவாக கேட்டுக்கொள்கின்ற விடயம், உடனடியாக இந்த இறால் பண்ணையை நிறுத்த வேண்டும். அதே போன்று வாகரையில் இருக்கின்ற சட்டவிரோதமாக அல்லது முதலாளித்துவ வர்க்கத்துக்கு ஒரு லாபத்தை ஏற்படுத்தி அங்கே பாமர மக்களை அளிக்கின்ற இல்மனைட் அகழ்வு மற்ற இறால் வண்டு திட்டம், இந்த இரண்டு திட்டத்தை உடனடியாக நிறுத்தி எங்களுக்கு நல்ல தீர்வு தராவிட்டால் நாங்கள் குறிப்பிட்ட அடுத்த கட்ட நடவடிக்கை இடம்பெறும் என்பதை இறுதியாக கூறிக்கொள்கின்றோம்.